ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான புதினா சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாம் கந்தை பார்த்து வச்சுட்டு, கூடவே நம்ம வாங்கிட்டு வந்த புதினா கொத்தமல்லி எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு அரைக்க ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் புதினா எடுத்துக்கிட்டேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்து இது எல்லாத்தையுமே இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை தாளிக்கிறதுக்காக அடுப்பில் வாணலை வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் சூடேறினதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து இது எல்லாமே பொரிஞ்ச பிறகு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லாட்டை பருப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு எல்லாமே பொரிஞ்ச பிறகு இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை நம்ம உருவி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்ச பிறகு நீங்கள் இதில் 2 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. நான் பசங்களுக்கு சேர்க்கறதுனால காஞ்ச மிளகாய் சேர்க்கல. ஏன்னா நம்ம அரைக்கிறப்பவே பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதுவே ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாமே இந்த அளவுக்கு பொரிஞ்ச பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த புதினா விழுதை சேர்த்துக்கிட்டு மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம சேர்த்துருக்க புதினா கொதிக்கட்டும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு இதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ் பார்க்குறதுக்கு மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே வரும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க தண்ணி எல்லாமே வற்றிடும். இப்போது நம்ம வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்க சாதத்தை இதில் சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, டக்குன்னு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்திருக்கு புதினா சாதம். புதினாவை பச்சையாக சேர்க்குறோமே டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு யோசிக்காதீங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம பசங்களுக்கு புதினாவில் இருக்கிற முழு சத்துமே கிடைக்கும். இந்த மாதிரி அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பிரியாணிலே புதினாவை போட்டாலுமே பசங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. என் பையனுக்கு இதை லஞ்ச் பேக் பண்ணியும் கொடுத்து அனுப்பியிருந்தேன். அவனும் சாப்பிட்டு வந்து சூப்பராக இருக்குன்னு சொன்னான். என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மன்சூராஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for supporting and keep supporting me.